ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கிறது தான் வால்பாறையிலேருந்து கூழாங்கல் ஆறுக்கு போகிற வழி. நான் இதை போயிட்டுருக்கிற நடந்து தான் போயிட்டுருக்கேன். இங்கேருந்து கூழாங்கல் ஆறுக்கு பஸ்ஸில் போகணுன்னு சொன்னால் எப்போவுமே அந்த பஸ் இருக்காது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பஸ்ஸில் போனீங்கன்னா அது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். வால்பாறையிலேருந்து கூழாங்கல் ஆறுக்கு 2 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. ஸோ நடந்து போகலான்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக நடந்து போகிறது தான் பெட்டர்னு நான் சொல்வேன். ஆனால் வால்பாறைக்கு மோஸ்ட்லி எதில் வராங்கன்னா பைக் மற்றும் காரில் தான் நிறைய பேர் வராங்க. இந்த வால்பாறையை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த அளவில் தமிழ்நாட்டில் இருந்து வர டூரிஸ்ட்டை விட கேரளத்தில் இருந்து வர டூரிஸ்ட் தான் நிறையவே இருக்காங்க. அதுவும் பைக்கில் நிறைய பேர் வராங்க. வால்பாறைன்னு சொன்னாலே பச்சை பசேலான க்ரீனரி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அது இங்கேயுமே பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டங்கள் ரெண்டு பக்கமும் இருக்குது. ரெண்டு பக்கமுமே பச்சை பசேலான ஒரு இயற்கை அழகை தான் காமிச்சிட்டு இருக்குது. அங்கங்கே எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு மரங்களை நம்ம பார்க்க முடியும். அதுவும் அந்த தேயிலை தோட்டத்துக்கு நடுவில் தான் மரங்கள் வளர்ந்துருக்கும். இந்த வால்பாறையை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற கிளைமேட் தான் ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்காகவே நாம் வந்து இங்கே 2 நாள் ஸ்டே பண்ணி அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
எல்லாம் இந்த சீசனில் இப்போ ஒதுக்கி வச்சுருக்காங்க.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதில் இந்த தேயிலை தோட்டங்களுக்கு நடுவில் எல்லாம் இருந்து ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் ரொம்பவே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வால்பாறைக்கு வர சுற்றுலா பயணிகள்லாம் நிறைய பேர் இந்த கூழாங்கல் ஆறை பார்க்குறதுக்காகவும் வருவாங்க. ஆனால் இந்த ஆற்றுக்கு வரும்போது மோஸ்ட்லி நம்ம மழைக்காலங்களில் வந்தோம்னா அந்த ஆற்றில் எப்போவுமே தண்ணி அதிகமாக தான் இருக்கும். அதனால் நம்ம கூழாங்கல்களை பார்க்குறது ரொம்பவே ரேர். அதான் இந்த இடது பக்கம் போயிட்டுருக்கிற அந்த ஆறு தான் கூழாங்கல் ஆறு. அதில் இப்போ தண்ணி நிறைய இருக்கிறதால நம்ம அந்த கூழாங்கல்களை பார்க்குறதெல்லாம் ரொம்ப ரேர். நான் போன டைமில் கூட நிறைய சுற்றுலா பயணிகள் வந்திருந்தாங்க. அவங்களும் இந்த தண்ணியில் ப்ளே பண்ணிட்டு போனாங்களே தவிர அந்த கூழாங்கல் அதை பார்க்குறது மாதிரி எந்த ஒரு சான்ஸுமே இல்லை நான் போன டைமில். ஸோ இங்கே வரும்போது அந்த பிளேசஸ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இப்போ அதில் உள்ள கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு.